அப்பா, நான் வயலுக்கு போகணுங்க. என்ன வேலை இருக்குன்னு சொல்லுங்க.
வயலுக்கு போறியா? சரி பெரியவா, நீ வந்து இந்த மேற்கால தோட்டத்தில் வந்து இந்த தேங்காய் மரத்துக்கு எல்லாம் ஆளை வர சொல்லியிருக்கிறேன்.
ஆமாங்க. சரிங்க.
தேங்காய் போட்டு அதெல்லாம் லோடு ஏற்றி விட்டுரு.
சரிங்க.
இந்த பக்கம் கிழக்கால தோட்டத்தில் இந்த நாற்று நெல்லை நாற்று வச்சிருக்குது, அதுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சணும்.
சரிங்க. சரிங்க.
இன்னைக்கு இந்த வேலையே சரியா இருக்கும்.
சரிங்க.
என்ன பண்ணிட்டு வரேன்னு பார்க்கலாம், சாயந்தரம் பேசிக்கலாம். ஓகே, சரி போய்
சரிங்க. சரி, ஓகேங்க, வரேங்க.
அப்பா அப்பா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாப்பா. சின்னவா வா, என்ன கிளம்பிட்டியா?
ஆமாப்பா, காலேஜ் போக போறேன்.
அப்படியா, சரி பத்திரமா போயிட்டு வா.
பாக்கெட் மணிலாம் கொடுக்க மாட்டீங்களா?
என்ன தினம் வாங்குறிய, அதுல கொஞ்சம் மிச்சம் இருக்காதா தம்பி?
இல்லப்பா, அதெல்லாம் செலவாயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் காசு கொடு.
என்ன அதிகமா செலவழிக்கிற?
கொஞ்சமா தானே கேட்டேன்.
பார்த்து செலவழிக்கணும், சரியா?
சரி சரி கொடுங்க, எனக்கு வேற டைம் ஆகுது.
ஓகே, போயிட்டு வாப்பா.
சும்மா பேசிக்கிட்டே இருப்பார்.
பசங்க ரெண்டு பேரும் நல்ல பசங்க தான். பெரியவன் உண்மையா இருக்கிறான், அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறான். சின்னவன் கொஞ்சம் பொறுப்பு இல்லாத மாதிரி இருக்கிறான் போல தெரியுது. அவனை கொஞ்சம் சரிப்படுத்தணும், சரி ஆயிடுவான். சரி, பெரியவன் வயலுக்கு போயிருக்கிறான், வர்றதுக்கு நேரம் ஆச்சு, வந்துடுவான்னு நினைக்கிறேன். வரட்டும் வரட்டும்.
ச்சே, இந்த டெய்லியும் காலேஜ் போய் படிச்சு யார் இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க? டேய் மச்சான், எப்படிடா இருக்க? மாப்பிள்ள நல்லா இருக்கியா? என்னடா பண்ற இன்னைக்கு கிளாஸ்ல?
கிளாஸ் எங்கடா போறான்? நம்ம கிளாஸ் போயே ரொம்ப மாசம் ஆகுது. நம்ம வேணா படத்துக்கு போலாமா?
என்னது படமா? காசு எங்கடா இருக்கு?
காசு நீ தாண்டா வச்சிருக்க, நீ தான் பெரிய பணக்காரன். கார்ல எல்லாம் வரடா.
ஏய், அதெல்லாம் சும்மா வெளியே ஷோ காமிக்கிறேன்டா. எங்க அப்பாட்ட காசு கேட்டா கொடுக்கவே மாட்டாருடா.
வாடா, சோ காமிச்சா பரவாயில்லடா, நம்ம ஃபர்ஸ்ட் ஷோ போகாத படம் எங்கடா இருக்கு? வாடா, இன்னைக்கு நீ போலாம்.
சரி சரி, அப்ப நம்ம ஒண்ணு பண்ணுவோமா? ஒரு 2 நாள் அப்படியே ஜாலியா எங்கேயாவது போய் நல்லா செலவு பண்ணிட்டு சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு வந்துருவோமா?
வரலாம்டா, ஒயின் ஷாப் போலாம்டா கண்டிப்பா.
ஒயின் ஷாப்பா? சரி சரி போனா. இப்ப இருங்க, நான் எங்க அப்பாட்ட போயிட்டு இன்னைக்கு சாயந்தரம் நிறைய காசெல்லாம் தேவைப்படுது இல்ல, வாங்கிட்டு வந்துடுறேன். சரியா? நீ எல்லாம் பேக் பண்ணிட்டு அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க, ஓகேவா?
ஓகேடா, ஓகே.
பாய்டா, ஈவினிங் மீட் பண்ணலாம்.
பாய் பாய் பாய்.
பாய். இப்ப வீட்டுக்கு வேற போயிட்டு காசு வேற கேட்கணுமே. அப்பா வேற தருவாரான்னு தெரியல. காலையில பேக்கெட் மணி கேட்டதுக்கே அந்த திணறு திணறினாரு. சரி கேட்டு பார்ப்போம் என்ன பண்றது. டாடி,
வாடா சின்னவா, காலேஜ் போயிட்டு வந்துட்டியா?
பேப்பர் படிச்சு முடிச்சிட்டீங்களா டாடி?
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல பொறுப்பான பையனா இருக்கிறியே. சரி, காலேஜில் என்ன எப்படி போயிட்டு இருக்கு?
ஆமா டாடி. காலேஜா? அது டெய்லி கிளாஸ் எடுத்துட்டே இருக்காங்கப்பா, ரொம்ப போர் அடிக்குது.
நல்லா படிக்கணும் தம்பி, படிச்சாதான் நல்ல மேலே நல்ல
எங்கப்பா அவங்க சொல்லி கொடுக்கும்போது எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
இல்லையப்பா, பெரியவனும் படிக்கல, அவன் காடு தோட்டம் வயல் காடு, நீயாவது படிச்சு நல்லா முன்னேறணும்ல.
இவர் விட்டனா சும்மா நம்மள ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பார். முதல்ல காசு வாங்கிட்டு கிளம்புவோம். அப்பா எனக்கு கொஞ்சம் காசு வேணும், கொடுங்க.
காசா? எதுக்குப்பா?
என்னப்பா சும்மா என்ன எதுக்கு எப்ப பார்த்தாலும் கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க.
எப்ப பார்த்தாலும் காசு காசுன்னு கேட்டுட்டே இருக்கிறியே, பணம் என்ன செலவழிக்கிற?
நீங்க தான் அவ்வளோ காசு வச்சிருக்கீங்களா, கொஞ்சம் கொடுத்தாதான் என்னவா?
காசு இருக்குதுன்னு அதுக்காக செலவழிச்சுட்டே இருக்கணுமா?
அப்புறம் இப்ப என்ஜாய் பண்ணாம நாங்க எப்ப என்ஜாய் பண்ண முடியும் சொல்லுங்க?
என்ன என்ஜாய் பண்ணணும் நீ விரும்புற?
கொஞ்சம் கொடுங்களேன் ப்ளீஸ்.
கொஞ்சம் இருந்தா காலையில கொடுத்துடல பாக்கெட் மணி, என்ன பண்ண?
என்ன இந்த 10 ரூபாயா? அந்த 10 ரூபாய் வச்சு நான் எப்படி டூர் போறது? நீங்களே சொல்லுங்க, 10 ரூபாய் வச்சு டூர் போக முடியுமா?
டூரா?
காசு கேட்டா கொடுக்க மாட்டாரு, கொடுக்க சொல்லுங்க.
டூரா? எங்க டூர் போற? என்ன பண்ற டூர்ல?
அச்சோ வளரிட்டேனே போச்சு. சரி அப்ப அதெல்லாம் வந்து நான் சொல்றேன், கொஞ்சம் காசு மட்டும் கொடுங்க. அதான் நிறைய இருக்குல்ல, பெட்டியில இருந்து ஒரு கட்டை எடுத்துட்டு வாங்க.
அப்படியெல்லாம் தர முடியாது தம்பி, நீ படிக்கிற பையன்.
அப்படியெல்லாம் தர முடியாதானே இருக்கிற சொத்தை எனக்கு ரெண்டா பிரிச்சு கொடுங்க இப்பவே.
சொத்தா பிரிக்கிறதா?
ஆமா ஆமா, என் காசு தானே நான் கேட்கறேன்.
எது உன் காசு? சொத்துங்கிறது நாங்க சம்பாரிச்சு வச்சது, அதை எப்படி உனக்கு நான் பிரிச்சு தர முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்ப என் காசு எனக்கு வேணும்.
நீ கண்டிப்பா வாங்கியது ஆகணும்னு முடிவு பண்ணிட்டியா?
வாங்கினாதான் நான் இங்க இருந்து போவேன்.
சரி, உனக்கு என்ன சொத்து பாகம் வர வேண்டியதோ எல்லாத்தையும் உனக்கு நான் பிரிச்சு இந்தா கொடுத்துறேன்.
ஒரு டூர் போக தான் காசு கேட்டேன், பாருங்க கடைசியில சொத்தே கிடைச்சிருச்சு.
உன்னோட இடம், பத்திரம், சொத்து, சுகம் எல்லாம் இதுல இருக்குது.
எல்லாம் கரெக்டா இருக்கா?
எல்லாம் சரியா இருக்கு, எல்லாம் எழுதியாச்சு, எல்லாம் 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 எழுதியாச்சு.
அந்த வயக்காடு எழுதிட்டீங்களா? அந்த கிழக்க, அது தென்னை மரம், வாழைத்தோட்டம் எல்லாமே இருக்கா? சரி ஓகே பாய். சரி இப்ப அவனை கூப்பிடுவோம் ஃபோன் பண்ணி. ஹலோ மச்சான்,
சொல்றேன் மாப்ள.
என்னடா பண்ற?
வெளியே நம்ம எப்பயும் உட்காரோம்ல, அந்த ஒயின் ஷாப்ல தானே இருக்க, வரியா?
சரி வந்துடுறேன்டா. நம்ம பிளான் பண்ண மாதிரியே காசு என்னடா சொத்தே கிடைச்சிருச்சுடா நமக்கு.
ஏ சூப்பரா சூப்பரா, வாடா வாடா, ஒரு வாரத்துக்கு என்ஜாய் பண்ணலாம்டா.
நல்லா என்ஜாய் பண்றோம், குடிக்கிறோம், குளிக்கிறோம், சரியா?
சரிடா.
ஓகேடா, வாடா. பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டா?
இன்னும் வரலடா, டைம் இருக்கு, சீக்கிரம்.
சரி நான் இப்ப இந்த கார் எடுத்துட்டு வரேன், அங்கேயே வெயிட் பண்ணு. ஹாய்டா. என்னடா 3 பேர் தான் போறோமா, வேற யாராச்சும் இருக்காங்களா?
10 பேரா? டேய் பட்ஜெட்டு சொத்து வாங்கினதுக்காக 10 பேரெல்லாம் கூப்பிடாதடா, கொஞ்சம் பார்த்து கூப்பிடு.
10 பேரை கூப்பிட்டுலாம்டா. இருக்கட்டும், சொத்தே வச்சிருக்கலடா, அப்புறமேடா எல்லாம் ஜாலியா.
ச்சே, நம்ம சொன்னாலும் சொன்னா இவங்க வேற இப்படி பண்றானுங்களே, இவனுங்களை நம்பலாமா வேண்டாமா? சரி, பாதியில எல்லாம் விட்டுட்டு வந்துட மாட்டீங்களே,
அதெல்லாம் விட மாட்டேன்டா, கூடவே இருப்போம்டா.
அது எப்படிடா மச்சான், அதை எப்படிடா மாப்பிள்ள பாதியில விட்டுட்டு போவ? நீ இருக்கிறதுக்கு எங்களுக்கு என்னடா கவலை? வாடா மாப்பிள்ள பாத்துக்கலாம்.
அரைச்சிட மாட்டீங்களே.
சே சே, உன் மண்டையில மசாலா கூட அரைப்பான், மணல்லாம் அரைக்க மாட்டேன். வாடா மாப்பிள்ள.
சரி வாங்க போலாம். சரி, நல்லா ஒரு ஏசி பஸ்ஸா முதல்ல போடுவோம்டா, வாங்கடா.
அப்பா, வயலுக்கு போய் வந்துட்டேங்கப்பா. நீங்கள் சொன்ன எல்லா வேலையும் நான் செஞ்சு முடிச்சிட்டேங்கப்பா.
வா பெரியவா, எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
எல்லாம் முடிச்சிட்டேங்கப்பா.
சரிப்பா, இன்னைக்கு வேலை முடிஞ்சது.
ஏ முடிஞ்சதுங்கப்பா. ஏங்கப்பா ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சுங்க?
அது ஏன் பெரியவா கேட்குற, அவன் சின்னவன் இருக்கான்ல தம்பி, அவன் வந்து பணம் கேட்டு ஒரே ரகலை பண்ணுனான்.
ஆமாங்க.
கடைசியாக சொத்தையும் பிரித்து தர சொல்லி கேட்டான்.
சொத்தா?
அவன் சொத்தையும் பாதி என் பங்கு கொடுங்கன்னு கேட்டான்.
ஆ
நானும் முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்த்தேன், முடியவே இல்லை.
ஆ
ரொம்ப அவன் ஒரு மாதிரியே பேசிட்டான். எனக்கு தாங்க முடியாமல் சரி இந்த உன்னோட சொத்து பற்றி எல்லாம் கொண்டுட்டு போய்க்கணும், அவனுக்கு உண்டானதை கொடுத்து அனுப்பி விட்டுட்டேன். அவன் போயிட்டான்.
சரிங்கப்பா.
நீ எப்பவும் போல வயலுக்கு போய் வேலையை பார்த்துட்டு நான் வீட்டில் இருக்கிறேன். சரியா?
சரிங்கப்பா சரிங்கப்பா, சரிங்க போகலாம்.
சரி வா போகலாம்.
டேய், நல்ல சூப்பரான ஹோட்டல் போர்டு புக் பண்ணியிருக்கேன்டா, வாங்க போய் நல்லா என்ஜாய் பண்ணுவோம்.
நல்ல ஏசி இருக்குமாடா?
ஏசி என்னடா எல்லாமே இருக்கும், நீ பறக்க செய்யலாம்டா.
ஸ்விம்மிங் பூல் இருக்குமாடா? சரி வா, நாம கேட்டதெல்லாம் சாப்பிடலாமாடா?
உட்காருடா, நான் முதல்ல அந்த ஹோட்டல்ல தேட்டரே இருக்குடா,
ஏ வாடா வாடா, நல்லா என்ஜாய் பண்ணலாம்டா. காசு இருக்குல்லடா?
என்ஜாய் பண்ணலாம்டா, வாடா.
உங்க அப்பா கொடுத்த காசு இருக்குல்ல?
காசு இருக்குல்லடா.
அத பத்தி நீ கவலைப்படாதடா, நீ தான் கூட இருக்கன்னு சொல்றல.
என்னடா நீ இருக்கிறதுக்கு என்னடா கவலை? வாடா பாத்துக்கலாம்.
சரி வாங்க, அங்க உட்காந்து பாப்போம் படம்.
என்னடா தேட்டர் இவ்வளோ சின்னதா இருக்கு?
ஏய் என்னடா இவ்வளவு பெரிய ஏசி போட்ட தேட்டர் கூட்டு வந்திருக்கேன், நீ இப்படி சொல்ற?
நாங்க எதிர்பார்த்து நீ இதை விட பெரிய தேட்டருக்கா தனி ரூம் போட்டு கூப்பிடுவேன்னு பார்த்தா என்னடா?
விட்டா இவனுங்க நமக்கு மிளகா அரைக்காம விட மாட்டாங்க போல.
ஐஸ்கிரீம் வாங்கிட்டாடா.
ஐஸ்கிரீமா வாங்கிக்க வாங்கிக்க,
சரி மச்சான், அடுத்து எங்க போலாம்?
படம் முடியட்டும்டா.
ஏ படம் நல்லா இல்லடா, வேணாம்டா.
சரி ஓகே, வேற எங்க போலாம்டா?
என்ன ஹோட்டல் போலாமாடா?
ஹோட்டலுக்கா? ஏதோ இங்க ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்டாச்சு, அப்புறம் என்ன?
ஏ ஐஸ்கிரீம்லாம் விடுடா, ஜில்லுன்னு ஏதாவது குடிக்கலாமாடா?
அப்படி சொல்றியா?
ஓ வாடா, செம்மையா இருக்கும்.
சரி ஓகே, வாடா, ஹோட்டல் அங்க இருக்கு, போவோம்.
ஏய், நீங்க சொன்னீங்கன்னு மறந்துட்டேனா?
என்னடா, என்ன பிரச்சனை ஆச்சு?
காசு கொடுத்தமா? எனக்கு கொடுத்தமா? எனக்கு ஞாபகம் இல்லடா. நிறைய வேற காசு இருக்கா, எந்த காசு எங்க போகுதுன்னே தெரியல.
சரிடா சரிடா, விட்றா, பாத்துக்கலாம்.
சரி ஓகே.
என்னடா எங்களுக்கே செலவு பண்ணிட்டு இருக்க, உனக்கு எதுவும் செலவு பண்றதுக்கு எதுவும் இல்லையாடா?
டேய், நீங்கெல்லாம் நல்லா இருந்தா அது பத்தாதா? என்ஜாய் பண்ணுங்கடா மச்சாங்களா.
சரிடா சரிடா. டேய், அந்த கார் வேற நல்லா இருக்குடா, BMW அந்த வாங்கிக்கோடு.
டேய், BMWலாம் வாங்க முடியாதுடா. நீ வேற.
செம்மையா இருக்குடா, உன்னோட ரேஞ்சுக்கு எவ்வளவு பெரிய.
உனக்கு வேணா அங்க பக்கத்துல கடையில ஒரு 10 ரூபா கார் இருக்கு பாரு, அதை வாங்கிக்கோ.
அத நீ வாங்கிக்கடா, அந்த BMW வாங்கிக்கோ.
என்னடா கடைசியில 10 ரூபா காரை என் தலையில தள்ளி விடுற?
BMWல போனா எவ்வளவு செம்மையா இருக்கு, எவ்வளவு பறக்க தெரியுமா?
சரி இரு, BMW தானே, இங்க கூட தரமாட்டேன்னா என்ன உனக்கு? ஹலோ, அந்த BMW car எவ்வளோ கொடுங்க, என் ஃப்ரெண்டு கொடுங்க முதல்ல. காசு எவ்வளோ? டேய், இந்த பேக்ல இருக்க எடுத்து கூடேண்டா. ஏன்டா இப்படி பண்றீங்க?
பீச்சுக்கு போலாமா?
பீச்சுக்கா? ஓகே. ஏடா பீச் தான் நம்ம ஊர்லயே இருக்கேன்.
நல்லா ஸ்பெஷலாக கூட்டின்னு போடா போலாம்.
சரி வா போவோம். ஏய், பீச்சில் ஏதோ சுண்டல்லாம் விற்பாங்க, சுண்டல் சாப்பிட்றியாடா?
சாப்பிட்றேன்டா, எல்லாம் வாங்கி கொடுறா.
என்னடா நீ என் கூட மட்டும் சுண்டல் சாப்பிட்டா எனக்கு என்ன மரியாதை? நான் தான் கேட்கறேன்னா நீ சரின்னு சொல்வியா?
சுண்டல் எல்லாமே வாங்கி கொடுறா, என்னென்ன விற்கிது எல்லாம் வாங்கி கொடுறா.
வாங்கிக்கடா வாங்கிக்கிட்ட, உனக்கு இல்லாதா? ஹலோ, சுண்டல் எவ்வளோ? இந்தாங்க. வேற என்ன வேணும்?
எல்லாம் வாங்கி கொடுறா, இருக்கிறதெல்லாம் வாங்கி கொடுறா.
சொல்லுடா, ஏதாவது சொன்னா தானே தெரியும்.
சுண்டல், மீன் எல்லாமே வாங்கி கொடுறா. மட்டனு, பிரியாணி, சிக்கனு எல்லாம் வாங்கி கொடுறா.
பிரியாணியா? பிரியாணி சாப்பிடுவோமா? பிரியாணி சாப்பிடுவோமா? பிரியாணி யாருக்கும் பிடிக்காதா? சவுண்டே இல்ல. உங்களுக்கு பிடிக்குமா?
பிரியாணினா எப்படி தெரியுமா இருக்கணும்? முழு ஆடை அப்படியே வச்சு சாப்பிட்டாதான் பிரியாணி. சும்மா சின்ன பீஸை வச்சு சாப்பிட்டா பிரியாணி அந்த மாதிரி பிரியாணி இருக்காது. டேய் மாப்பிள்ள, அந்த மாதிரி பிரியாணி சொல்றான். நான் ஒன்னு நாலே சாப்பிடலாம்டா.
நாளா? இவன் விட்டனா பர்ஸ்ல எவ்வளவு இருக்கு?
ஆ, அவ்வளோ பெரிய கோழி இல்லைடா உன் சைஸுக்கு.
டேய் அதெல்லாம் இருக்குடா, இன்னும் நாலஞ்சு கட்டு உள்ள இருக்குடா. இப்பதான்டா உன் பேக்கை செக் பண்ணிட்டு வந்தேன்.
இவன் எப்ப எட்டி பார்த்தான்?
நீ கார் வாங்குறப்ப அப்படி ஜஸ்ட் ஒரு லைட்டா பார்த்தேன்டா.
நானே ஏதோ சின்னதா ஒரு BMW car வாங்கி கொடுத்தேன், நீ வேற.
வா மாப்பிள்ள, பாத்துக்கலாம்.
சரிடா சரிடா. ஹலோ, அந்த வேற என்ன சொல்லணும்? வேற என்ன உங்களுக்கு வாங்கி தரணும்?
ஒண்ணும் வேணாம்டா, பிரியாணி.
கார் மட்டும் போதும். அவன் பங்கு கார் கேட்டுட்டான். உங்க பங்குக்கு என்ன வேணும்?
ஒரு பெரிய பங்களா வாங்கி கொடுறா.
பெரிய பங்களாவா? என்னடா இப்படி சொல்ற? வேற அதுல இருந்து கொஞ்சம் குட்டியா ஏதாவது கேட்டா
வாங்கி கொடுறா. உங்க அப்பா தான் நிறைய பணம் கொடுத்துருக்காருல்ல, நிறைய பணம் கொடுத்துருக்காருல்ல, உங்க ஃப்ரெண்டுக்கு செய்யற
பங்களாவா? சரி ஓகே, இரு, அவங்க கிட்ட போய் அந்த பங்களா நல்லா இருக்குல்ல எவ்வளோன்னு கேட்டு வந்தேன்.
வாங்கி. சரி,
பீச் ஓரமா தான் வேணுமா?
பீச் ஓரமா நல்லா காத்தோட்டமா.
அப்பதான் காத்து வருமா?
ஆமா, வாங்கிடுறேன்டா.
பீச் ஓரமா தான் வேணுமா?
ஹலோ சார், அந்த பங்களா எவ்வளோ சொல்லுங்க? உங்ககிட்ட தானே கேட்குறேன். 500 ரூபாயா? சீ, 500 ரூபாய்க்குலாம் நான் எதுவும் வாங்க மாட்டேன். வேற பங்களா பார்ப்போம். அந்த பங்களா எவ்வளோ? 1 லட்சம்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. 1 லட்சமா? பரவாயில்ல, என்கிட்ட அதை விட நிறையாவே இருக்கு. இதை நீ வச்சுக்கோ, உனக்கு 1 கோடி ரூபா தரேன். டேய் போதுமாடா, 1 கோடியில ஒரு பங்களா.
இந்த மாதிரி இழிச்சு வேண்டாம் மாப்பிள்ள. இந்த மாதிரி இழிச்சவன் என் ஃப்ரெண்டு இருந்தா, நம்ம இன்னும் 4 ஃப்ரெண்டு இருந்தா நம்ம கோடீஸ்வரன் ஆயிடுவோம்டா. வாடா மாப்பிள்ள, அவன்கிட்ட வேற பணம் கம்மியா இருக்கு, அப்படியே விட்டுட்டு போயிடலாமா?
எல்லா காசும் வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. ஏதோ 15 இருக்கு, 15 இருக்கு.
சரி, கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
அது நாளைக்கு அவனுக்கு சாப்பாடு செலவு பார்த்துக்கலாம். வாடா பார்க்கலாம். வாடா மாப்பிள்ள, அவன் தூங்கிட்டு வேற இருக்கான். அப்படியே
என்ன தூக்கம்! டூர் வந்ததும் தான் வந்தோம், ரெஸ்ட் எடுக்கவே டைம் இல்லை. இவனுங்க என்ன செய்யறாங்கன்னு போய் பார்ப்போம். டேய் மச்சான், டேய் மாப்பிள்ள, என்னடா பண்ற? டேய் என்ன ரூமே திறக்காம அப்படியே இருக்கு? உள்ள போய் ஏய் எங்கடா ஒருத்தரையும் காணோம், எங்கடா போனீங்க? டேய் ஏய் எங்க போனாங்க? அச்சச்சோ, என்னோட ஐயோ நான் இங்க வச்சிருந்த காசெல்லாம் காணுமே. அச்சச்சோ எங்க? ஐயோ அவனுங்களையும் காணோம், என் காசையும் காணோம். யாராவது பாத்தீங்களா? காசு அவன் யாராவது எடுத்துட்டு போயிட்டாங்களா? அச்சச்சோ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ எப்படி இருந்தேன், என்னெல்லாம் உங்களுக்கு செலவு பண்ணேன், என்னை இப்படி ஏமாத்திட்டு போயிட்டாங்களே. சார் நான் எவ்வளோ நம்பினேன், இப்படி ஏமாத்திட்டு போவாங்க நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லையே. ஐயோ எனக்கு வேற இப்போ ரொம்ப பசிக்குதே, என்ன பண்றது? சாப்பிட கூட எதுவுமே இல்லையே. ஐயோ 2 இட்லி கிடைக்குமா? ஐயோ எனக்கு இட்லி வாங்க கூட காசு இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்? எங்க அப்பா என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்க? நான் அப்பவே எங்க அப்பா என்கிட்ட சொன்னாங்கல்ல, நீ ரொம்ப செலவு பண்ற, பார்த்து பத்திரமா இருன்னு சொன்னாங்கல்ல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்பாதீங்கன்னு சொன்னாங்கல்ல, நான் தானே இப்படி தப்பு பண்ணிட்டேன் இல்ல? சுச்சோ ஐயோ ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. இப்ப நான் என்ன பண்றது? எனக்கு வேற ரொம்ப பசிக்குதே. சரி அந்த அம்மாட்ட போய் எப்படியாவது ஏதாவது கிடைக்கிற வேலையில போய் சேர்ந்துக்கலாம், நமக்கு பசிக்குது வேற. அம்மா அம்மா
யாரு?
அம்மா, உங்க வீட்டுல ஏதாவது வேலை கிடைக்குமா?
எங்க இருந்துமா வர?
நான் ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க.
சரிங்க.
ஆனா இப்ப என்கிட்ட இருந்த காசெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துட்டு போயிட்டாங்க.
எனக்கு இப்போ கையில காசே இல்லை, ஏதாவது வேலை இருந்தா போட்டு கொடுங்களேன். நான் கொஞ்சம் சாப்பிட்டு ரொம்ப பசிக்குது எனக்கு, 2 நாள் ஆகுது சாப்பிட்டு.
அப்பா இல்லைங்களா?
அப்பா, எங்க அப்பா ஊர்ல இருக்காங்க, ரொம்ப வசதியானவங்க.
ஆ,
எங்க அப்பா தான் ரொம்ப பெரியவர் எங்க ஊர்லயே.
அப்படிப்பட்ட அப்பா வச்சுக்கிட்டு இப்படி ஏன் அலையிற நீ?
அச்சோ, எங்க அப்பா அப்பவே என்ன சொன்னாங்க, நான் தான் எங்க அப்பா பேச்ச நான் கேட்கவே இல்லை.
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வியா?
சொல்லுங்க, எனக்கு வேற ரொம்ப பசிக்குது.
இந்தா இங்க நிறைய பன்னிங்க இருக்கு. பன்னிங்க கூட்டத்துல போய் பன்னிக்கு என்ன தேவையோ அந்த வேலையை போய் செஞ்சு கொடு.
என்னது பண்ணி மேய்க்கணுமா?
ஆமா,
எங்க அப்பாவுக்கு கீழே அவ்வளோ வேலைக்காரங்க இருந்தாங்க. நான் பாரு கடைசியில பண்ணி மேய்க்கணுமா? ச்சே.
அந்த பன்னிக்கு என்னென்ன தீவனம் வைப்பையோ அதை தான் எடுத்து சாப்பிடணும் நீ.
என்னது பண்ணி சாப்பிட்ற தீவனம் நான் சாப்பிடணுமா?
ஆமா ஆமா,
ரொம்ப பசிக்குதே கடவுளே, ஏதாவது பண்ணுங்க ஏசப்பா. சரி, ஓகே, பாய்.
வேலைக்கு ஒத்துக்கிறியா?
இல்ல, எனக்கு வேண்டாம், அந்த வேலை வேண்டாம். நான் எங்க அப்பா கிட்டயே நான் போறேன், பாய். அப்பா, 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 நான் தான் உங்க சின்னவன் வந்திருக்கேன். அப்பா, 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 என்ன மன்னிச்சிருங்க அப்பா.
சின்ன மாதிரி தெரியலையே. சின்னவா, என்னடா எங்க போயிருந்த, எங்க போயிருந்த, என்னடா இப்படி இருக்கு, உன் ட்ரெஸ் எல்லாம் இப்படி இருக்கு, முகமெல்லாம் வாடி கிடக்கு, இப்படி அழுக்க ட்ரெஸ்ஸா வந்திருக்கிறியே.
அப்பா, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுப்பா. அப்பா, நீங்க சொன்னீங்கல்ல அப்பவே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்பாதன்னு, அவங்க என்ன ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
சரி, ஆமா, ஐயோ சரி, இப்படி ஆயிட்டியே மகனே. சரி, நீ வந்ததே போதும், நீ வா. எங்க வேலையாளெல்லாம் எங்க இருக்கிறீங்க?
அப்பா பசிக்குது.
ஏன் வேலையாட்கள் இங்கெல்லாம் வாங்க, இங்க வாங்க, வாங்கப்பா. அப்பா இந்தாங்க, என் மகன் காணாம போனவன் திரும்பி வந்துட்டான். இவனை கொண்டு போய் குளிக்க வைங்க, நல்ல புதிய ட்ரெஸ் போடுங்க, கைக்கு மோதிரம் போடுங்க, காலுக்கு செருப்பு போடுங்க, நல்ல கொழுத்த கடா ஒன்று அடிச்சு இவனுக்கு நல்ல ஒரு விருந்து வைங்க. கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போய் அவனை நல்லா குளிக்க வைங்க.
அப்பா, என்ன மன்னிச்சிட்டீங்களாப்பா?
நீ திரும்பி வந்ததே போதும். நீ எப்போ உனக்கு சரிப்பா, நீமா பரவாயில்லப்பா, உனக்கு புத்தி தெளிஞ்சு நீ வந்தையே அதே போதும்.
இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்ப்பா. என் சொத்தெல்லாம் போயிருச்சுப்பா. ரொம்ப நன்றிப்பா.
போப்பா, போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வா, போ.
சரிப்பா.
அப்பா அப்பா, என்னப்பா ஒரே சவுண்டா இருக்கு, ஒரே ஆர்ப்பாட்டமா இருக்குது, என்ன விசேஷம் எனக்கு தெரியாம?
வாப்பா. பெரியவா, தம்பி, அது ஒண்ணும் இல்லப்பா, நம்ம தம்பி காணாம போனான் இல்ல, வீட்டை விட்டு போனான் இல்ல, அவன் திரும்பி வந்துட்டான். என்ன பண்றது, காணாம போனவன் திரும்பி வந்துட்டான், கெட்டு போனவன் திரும்பி வந்துட்டான். அதனால அவனை நான் வீட்டுக்கு வந்தோடனே அவனை கூப்பிட்டு அவனை குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் பண்ண வச்சு அவனுக்கு விருந்து வைக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம்ப்பா.
என்ன சொல்றீங்கப்பா? உங்க கூட இத்தனை வருஷமா பிறந்ததுல இருந்து உங்க கூடயே இருக்கிற, இது வரைக்கும் எனக்கு எதுவுமே அவன் வந்துக்கிறான்னு அது இதுன்னு பண்றீங்க. எனக்கு ஏதாச்சும் செஞ்சீங்களா?
நம்ம தம்பி தானம்மா. அப்பா அவன் காணாம போயிட்டான், புத்தி கெட்டு போயிட்டான். இப்ப புத்தி தெளிஞ்சு அப்பா வீட்டுக்கு போகணும்னு வந்துட்டான். வந்தவன நம்ம அது உனக்கு, நீ என் கூடவே இருக்கிறப்பா, எனக்கு உள்ள சொத்து இருக்கிறது எல்லாமே உனக்கு தான். நீ ஒன்றும் அதை பத்தி ஃபீல் பண்ணாத. தம்பிக்கு பாரு, எல்லாம் அவங்க விருந்து வைக்கிறாங்க, வா நம்மளும் போய் சாப்பிடலாம்.
சரி வாப்பா, வாடா தம்பி, நம்ம ஒண்ணா இருப்போம், வாடா.
அண்ணா நல்லா இருக்கியா அண்ணா?
பாப்பா, காணாம போன தம்பி திரும்பவும் வந்துட்டான். சந்தோஷமா இனிமேல் இருக்கலாம், சரியா?
Jolly jolly.